அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தி நான்காவது நாடாளுமன்ற தொகுதியாக உள்ளது விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. இது ஒரு பொது தொகுதியாகும். விருதுநகர் பெயர் காரணம்: பண்டைய காலத்தில் தென் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளுக்கும் விருதுநகருக்கு வடக்கே அமைந்துள்ள மதுரை, திருச்சி, திண்டுக்கல் போன்ற பகுதிகளுக்கும் முக்கிய வழித்தடமாக விருதுநகர் இருந்துள்ளது. எனவே விருதுநகர் ஊரணிக்கும் அருகில் மிகப்பெரிய சந்தை இருந்துள்ளது. இந்த சந்தையில் அனைத்து விதமான பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஊரணிக்கு அருகில் தங்கிதான் வியாபாரிகள் வியாபாரம் செய்துள்ளார்கள். எனவே கொள்ளையர்களிடமிருந்து இந்த வியாபார பொருட்களை பாதுகாக்க அப்பொழுதே பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த ஊருக்கு விருதுப்பட்டி என்ற பெயர் அக்காலத்தில் வழங்கப்பட்டுள்ளது. பின்னர் இது விருப்பட்டி, விருதுநகர் என மருவி உள்ளது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதற்கு முன்பாக இது சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியாக இருந்துள்ளது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர் மற்றும் அருப்புக்கோட்டை என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கி உள்ளது. இதில் திருப்பரங்குன்றமும் திருமங்கலமும் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற தொகுதிகளாகும். மற்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே முதல் பொது தேர்தல் இங்கு நடைபெற்றது. அப்பொழுது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு டி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மீண்டும் திரு மாணிக்கம் தாகூர் அவர்களே வெற்றி பெற்றார். பதினேழாவது மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மற்றும் அவர்கள் பெற்ற வாக்கு விவரங்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் நான்கு லட்சத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளை நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு ஒன்று சதவீதத்துடன் பெற்றிருந்தார். திரு அழகர்சாமி அவர்கள் அதிமுக சார்பில் போட்டியிட்டு மூன்று லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு மூன்று சதவீதத்துடன் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு எஸ் பரமசிவ ஐயப்பன் அவர்கள் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து வாக்குகளை பத்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று சதவீதத்துடன் பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு முனியசாமி அவர்கள் ஐம்பத்தேழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை ஐந்து புள்ளி மூன்று இரண்டு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு அருள்மொழி தேவன் அவர்கள் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நாற்பது வாக்குகளை நான்கு புள்ளி ஒன்பது நான்கு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்த வேட்பாளர்கள் பதினான்கு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து, பெண் வேட்பாளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து, ஆண் வேட்பாளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி இரண்டு. இந்த விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சாதிகளாக இருப்பவர்கள் தேவர்களே ஆவார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக நாயுடு, நாடார், தேவேந்திரகுல வேளாளர்கள், ரெட்டியார்கள், முத்தரையர்கள் மற்றும் பறையர்கள் வசித்து வருகின்றார்கள். தமிழகம் முழுவதும் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியின் சார்பில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக திரு மாணிக்கம் தாகூர் அவர்களே மீண்டும் இங்கு போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவின் சார்பில் அக்கட்சியினுடைய விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகின்றார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மருத்துவர் திரு சி கௌசிக் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இது ஸ்டார் தொகுதியாக மாறியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்கள் ஸ்டார் அந்தஸ்து மிக்கவர்களாக கருதப்படுகிறார்கள். எனவே இங்கு போட்டி மிக கடுமையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது.
தேமுதிக ஏற்கனவே இந்த தொகுதியில் போட்டியிட்டுள்ளது. தேமுதிக சென்ற முறை அதிமுக கூட்டணியின் சார்பிலேயே போட்டியிட்டது. இருபத்தேழு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே இந்த முறையும் தேமுதிக அதிமுக கூட்டணியிலேயே போட்டியிடுகிறது. சென்ற முறை பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கூட்டணியில் இருந்தது. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தனித்து கூட்டணி அமைத்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. எனவே இங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் கணிசமான வாக்குகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் சமீபத்தில் நடைபெற்ற கருத்து கணிப்புகளினுடைய அடிப்படையில் திமுக கூட்டணி கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே கூட்டணி அமைப்பதற்கு முன்பாக நடைபெற்ற கருத்து கணிப்பில் திமுக அல்லது திமுகவில் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளே தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டிருந்தது. தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி அமைக்கப்பட்டு கூட்டணியினுடைய பலம், அதேபோன்று வேட்பாளர்களினுடைய தனி பலம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு இறுதி நேரத்தில் வெற்றியின் கணக்கு என்பது மாறும் என்று அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இருப்பினும் கூட இந்தியா கூட்டணி மற்றும் தமிழகத்தில் அமைந்துள்ள திமுக தலைமையிலான கூட்டணி என்பது வலிமையான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டணியில் திமுக தலைமை வகித்தாலும் இந்த கூட்டணியோடு காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகளினுடைய வாக்கு வங்கி திமுகவின் கூட்டணியில் அமைந்துள்ள காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய திரு மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எப்பொழுதும் போல நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுவதும் தனித்து களமாடி வருகிறது. இவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. இவர்கள் வெற்றியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்றாலும் கூட வேட்பாளர்களின் கணிசமான வாக்குகளை பிரிக்க முடியும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. எனவே இந்த தொகுதியில் நேரடி போட்டி என்பது காங்கிரஸ் கட்சி, தேமுதிக மற்றும் பிஜேபிக்கு இடையே என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நேரடி போட்டி தேமுதிக மற்றும் காங்கிரஸ் இடையே என்று கூறினால் மிகையாகாது. இந்த தொகுதியில் அதிக வெற்றி வாய்ப்பு என்பது காங்கிரஸ் கட்சிக்கே உள்ளது என்பதுதான் பல ஊடகங்களின் கருத்து கணிப்பு. இறுதி முடிவு மக்கள் கையில் உள்ளது. நன்றி.